என் அன்பார்ந்தவர்களே, அடுத்த மாதிரி ரோட்டில் போகும்பொழுது டிராஃபிக் கான்ஸ்டபிளை பாருங்களேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சம் வண்டியான அவர் கண்ட்ரோல் பண்ணணும். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தார்னா ராத்திரி பத்து மணி வரையில் ஆயிரக்கணக்கான வண்டிகள், லட்சக்கணக்கான வண்டிகள் அவர் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்போ தான் ஆக்சிடெண்ட் இல்லாமல் அன்றைக்கி பொழுது முடியும் அவருக்கு. ஆனால் குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் மூணே மூணு விஷயத்தில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னா போகிறோம். Hundred out of hundred promise. Just three things. இந்த மூணு விஷயத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மூணுத்தையும் நீங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இந்த மூன்றுத்தையும் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். அது என்ன சார் மூணு? ஒன்று மூளை, ரெண்டாவது மனசு, மூணாவது நேரம். அவ்வளோதான். மூளை, மனசு, நேரம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். மூளை இல்லை அப்படின்னா ஐம்புலன்கள் ஒர்க் பண்ணாது. கண்ணு தெரியாது, காது கேட்காது, ஸ்மெல் பண்ண முடியாது, டேஸ்ட் பண்ண முடியாது, தொடு உணர்ச்சி இருக்காது. அந்த மூணு தான் இந்த ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணுது. மூளையை பொறுத்தவரையிலே நான் பல எபிசோடில் போட்டிருக்கேன். Across the human race, brain is identical. There is no extra part for a highly intelligent student. There is not even one part missing for a student struggling. Identical part. The functioning is identical. The hormones and chemicals identical. Where the brain is situated is identical. So, brain. Number two, mind. அப்போ பிரெயின் ஐடென்டிக்கலாக இருந்தால் ஏன் பர்ஃபார்மன்ஸ் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா மனசு. மூளை ஒர்க் பண்ணால் இதை பார்ப்போம், அதை பார்க்க மாட்டோம். அதை பார்க்கக்கூடாது, மூளை கமாண்ட் பண்ணால் தான் அப்போ பார்ப்போம். மூளை சொல்லுது அங்கே பாருன்னா அங்கே பார்ப்போம். So the brain is dictating. But பிரெயினுக்கு யார் டிக்டேட் பண்ணுறாங்கன்னா மனசு. நமக்கு மனசுக்கு பிடிச்ச பாடமாக உன்னிப்பாக கேட்போம். மனசுக்கு பிடிக்காத ஒருத்தர் பாடம் எடுக்கிறாரா அதே பாடத்தை மைண்ட் will சுவிட்ச் ஆஃப். இந்த மனசில் தான் concentration, focus, interest, hatred, love of the subject, இந்த மனசு. ஸோ அந்த மனசில் தான் அந்த உற்சாகம் வருது, மனசில் தான் மோட்டிவேஷன் வருது, மனசில் தான் நம்ம சாதிக்கணும் என்ற ஒரு ஆசை வருது. ஸோ இந்த மனசை நம்ம கட்டுப்பாடு கொண்டு வரணும். பேயாய் உழலும் சிறுமனமே நீயாய் ஒன்றும் நாடாதே, உனது தலைவன் நானே கேள், மனதுக்கு கட்டளை என்ற ஒரு பாரதியார் பாடல் நினைவுக்கு வருது.
சரி, மூளையை கட்டுப்படுத்திடுறோம். மூளை எல்லாருக்குமே ஈக்குவலாக தான் இருக்குது. மனசு மூலமாக மூளையை நம்ம நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறோம்னா மூணாவது என்ன? டைம். எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஒரு நாட்டுடைய பிரதமரில் ஆரம்பித்து அந்த நாட்டுடைய கடைக்கோடி ஊழியர் வரையிலும் எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். புத்திசாலி குழந்தைகள் நேரத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. இது எதுக்கு இந்த இந்த நேரம், இந்த நேரம் இதுக்கு தான், இவ்வளோ தான் இதை நான் செய்வேன். டெலிஃபோன் பார்ப்பேன், தப்பு இல்லை, இதனால் ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் வந்திருக்கலாம், டீச்சர் டே வந்திருக்கலாம், ரைட்? அவ்வளோதான் நேரம். நான் டிவி இவ்வளோ தான் நான் பார்ப்பேன், நான் இவ்வளோ தான் தூங்குவேன், இவ்வளோ தான் நான் அரட்டை அடிப்பேன், நேரம். இல்லை காலையிலேருந்து ராத்திரி வரை இந்தந்த சப்ஜெக்டுக்கு இந்தந்த நேரம் ஒதுக்குவேன், டைம் மேனேஜ்மெண்ட். இந்த அடிப்படையான இந்த மூன்று தத்துவங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வாங்க, அதை பயன்படுத்துங்க. முதல்ல நீங்கள் செய்யுங்க. Then you will start understanding the power of these three factors. Then train your children. Go tell your child that the most intelligent child is not highly brainy. சொல்லுங்க. Then you explain to them the mind matters. So மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்ரிடே மெடிடேஷன் போல் கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணுங்கள். மூணாவது டைம் ஷெட்யூலை அட்ஹர் பண்ண சொல்லுங்கள். இதை மூணு நீங்கள் செஞ்சீங்களன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தையாலையும் நூற்றுக்கு நூறு வாங்க முடியும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இமீடியட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். படிப்பு விஷயமாக உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்தானா மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, டெலிஃபோன் பண்ணாதீங்க. I will try to cover it in the next episode. All the best.